கைய வச்சா கைய வச்சா
டேய், என்ன பண்ண?
ஏண்டா ஏன் நல்லா டேய், எனக்கு மீறி என்ன பாட்டு பாடுறது?
இருந்துச்சு. வேறடா பையன்,
ஏண்டா ஏண்டா அதுல வாங்க மாட்டேன்
என்ன பாட்டு ஒழுங்கா பாடு.
ஏன் ஐயா மச்சா கைய வச்சா கொய்யா குருக்கு.
தப்பா பாடுற, அதுதான் சொன்னா. என்ன பாட்டு பாடுற? தப்பு தப்பா.
ஏன் இவ்வளவு மனாக படுத்துருக்கிறாங்க?
ஒரு படுத்துருக்குறாங்க.
கட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
வந்தாரு.
அடே, அந்த பாட்டு எப்படி பாடுது?
அழகா திருத்தி பாடணும்.
எப்படி?
எப்படி பாடு? பாடுறா ஐயா,
ஏன் ஐயா மச்சா கைய வச்சா அதே மாதிரியா?
அதே மாதிரி பாடு.
அதே மாதிரி போட மாட்டேங்கிறான்.
கரெக்டா பாடு.
ஏன் ஐயா மச்சா கைய வச்சா மச்சா கைய வச்சா அடே,
என்ன பாட்டு டேய்? ஏன் ஏய், என்னடா பார்த்து பேசுற?
நீ சும்மா சும்மா அடிக்கூதி. டேய் டேய், அடிக்கிற நீ சும்மா சும்மா அடிச்சுக்கிற.
அடிக்குதின்ற அடிக்கிறேன்னு சொன்ன. தப்பு தப்பா பாடுறா நீ.
அடே, என்ன பண்ணா?
என்ன பாடு பாடு ஆ
வாரம் வேலை செய்யற, வாரம் வேலை செஞ்சு சம்பளம் எனக்கு வாங்குற, சம்பளம் எனக்கு வாங்குற.
ஆ சம்பளம்
எனக்கு சனிக்கிழமை சம்பளம் வருது.
சனிக்கிழமை கொடுக்குறாங்க சம்பளம்.
சம்பளம் எங்க போனோம்?
எங்க போனோம்? வீட்டுக்கு போனோம். சம்பளம் வாங்கி வீட்டுக்கு தானே போனோம்.
ஊர்ல கூத்துற வீட்டுக்கு போன மரியாதையே கிடையாது.
ஏன் என் ஒயின் ஷாப்புக்கு போறியா?
ஒயின் ஷாப்புக்கு போக கூடாது.
ஆ
ஒயின் ஷாப்புக்கு போனா 200 300 தான் செலவாகும்.
ஆ
சம்பளத்தை வாங்கி நேரா போகணும்.
எங்க
மங்காத்தா உள்ளே, மங்காத்தா வெளியே.
எங்கடா அது மங்காத்தா?
சீட்டாட்டம்
என்னத்துக்கு டேய், எல்லா காசும் அதுல போயிருந்தா சீட்டாடா என்ன?
அங்க தானே செல்றையே மாத்த முடியும்.
ஆஹா, எடுத்துட்டு வந்து
அங்க மிச்சம் மாதிரி காசு எடுத்து வந்து அப்படியே தேவிடிய பெண்களுக்கு
யாருடா சொல்ற? தப்பு தப்பா சொல்ற. யாருக்கு செயின் எடுத்து போடுற? உங்க அம்மாளுக்கு எடுத்து போடுற செயின்.
யார் எங்க அம்மாவுக்கு?
ஆ ஆ
டேய், அவங்க பக்கம் பார்த்தா இது வரைக்கும் நம்மளுக்கு ஒரே பிரச்சனை.
ஏ
இங்க பாரு, சொந்த பொண்டாட்டி செயின் எடுத்து போட்டா உதவுல.
ஆ ஆ
அது எப்படி தெரியுமா? தேவடி ஏய், காலை ஏய், நான் மேட்ச்.
அடிப்பான்.
என்னடா பாக்குற? என்னடா பாக்குற? ஏன்? ஏன்டா? ஏய், இது வாங்கடா. இப்ப சொல்லு.
அடே வரும்போது நான் ஏகப்பட்ட சொல்லுன்னு ஆரம்பம் வந்தேன்.
என்ன? எங்க இருந்து வந்த?
ஏகப்பட்ட சொல்லுன்னு வந்தடா.
ரொம்ப தொலைவு.
ஆமா,
எங்க? ஒரு சேலம் கிருஷ்ணகிரி வந்தியா?
அது தாண்டிதான்,
அதை தாண்டியா? நாமக்கல்?
அது தாண்டி வந்தான்.
சரி, எங்க இருந்து வந்த அதை சொல்லு.
வரும்போது பஸ்ஸுக்கு ரெண்டே ரெண்டு முறுக்கு வாங்கி.
ரெண்டு முறுக்கா? ஆ. சிரிக்காகுதா? முறுக்கு தின்னா செட் ஆகுதுன்றியா? சரி, முறுக்கு சாப்பிடாத, போண்டா சாப்பிடு.
போண்டாவா?
போண்டா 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 தான்டா.
போண்டா தின்னா கபடி போனா அண்ணா, போண்டா தின்னா காண்டலாகுது.
ஏன்?
அண்ணே, எனக்கு போண்டா தின்னா எனக்கு ஒரு காண்டாகுது.
ஆ, காண்டாகுதா? யாரா பாக்குறா?
அண்ணே, எனக்கு போண்டா தின்னா காண்டலாகுது.
ஆ, போண்டா சாப்பிட்டா அதுவும் செட் ஆகல.
செட்டாகுல.
சரி, வேற என்ன சாப்பிடுறா? தோசை, தோசை சாப்பிடு.
என்னது தோசை?
தோசை. ஆமாடா.
ஏன்னா இவ்வளவு நேரம் தோசை கவனிக்குமாடா?
ஆ, ஏன்?
அண்ணே, தோசை தின்னா ஆசையாகுது. அண்ணே, எனக்கு தோசை நப்புது, எனக்கு ஒரே
ஆ ஆ, தோசை சாப்பிட்டா, தோசை சாப்பிட்டாலும் ஒன்றும் செட் ஆகல.
ஆசையாகுது. செட் ஆகல.
சரி, வேற என்ன சாப்பிடுற?
ஏய் அண்ணே, அண்ணே, சுண்டலா?
சுண்டல், சுண்டல் சாப்பிடு. ஆ ஆ, சுண்டல் சாப்பிட்டா கேளுடா, நல்லா இருக்கும்.
அண்ணா, சுண்டல கேட்குமாடா? அண்ணா, நீ கொடுக்குற மாதிரி எப்படி இருக்குது?
ஆ ஆ,
அண்ணா, சுண்ட தின்னா கிண்டல் ஆகுது.
எனக்கு சுண்டல் தின்னா பத்தி.
ஏய், சுண்டல் சாப்பிட்டாலும் ஒண்ணும் செட் ஆகல.
ஏய், நீ கொடுக்குற மாதிரி தான் கேட்கிற. நல்லா கப்பு நிக்கிற மாதிரி மருந்து குடுறா.
முருங்கைக்காய் சாப்பிடுறியா?
முறைக்கத்தினா உன் குஞ்சதை.
என்னடா பேசுற?
அண்ணே எனக்கு
சரி, அது வேணாம், இனிப்பா பூந்தி சாப்பிடு.
இப்பந்தி இப்பந்தி
பூந்திடா, பூந்தி சாப்பிடுங்க.
பூந்தி
அதேதான்.
பூந்தி அண்ணா பூந்தி அண்ணா பூந்தி தின்ன வாந்தி ஆகுது.
ஏய், பூந்தி.
நான் என்ன செய்வேன்? பூந்தி தின்ன வாந்தி ஆகுது.
ஏய், எங்கடா போற? எங்கடா போற?
அண்ணே, எனக்கு பூந்தி தின்னா வந்து
என்னடா ஆச்சு? என்னடா என்னடா பண்ணுது? வாந்தி வராத வாந்தியா கூட வாயை விரல விட்டு எடுக்கிறாரு.
எனக்கு வாந்தி வாந்தியா வருது. நீ கொடுக்கிற மருந்து பூரா ஒண்ணு ஒண்ணு கேக்குது. நல்லா கப்பிடிக்கிற மாதிரி ஒரு மருந்து கொடுறா.
என்னடா பையா, என்ன தின்னாலும் எதுனா ஒண்ணு வாங்கிட்டு உனக்கு.
ஆமா
வாழைப்பழம் சாப்பிடுறியா? வாழைப்பழம் மொந்த வாழைப்பழம் சாப்பிடுறியா? ஏண்டா? ஏய், என்னடா பண்ற? எங்கடா கேக்குறா?
அண்ணே, எனக்கு மொத்த வாழை போலன்னு அங்க ஞாபகம் வந்துருச்சு.
எங்கடா வருது ஞாபகம்?
ஏய், மொத்த வாழை போல என்ன தெரியுமா?
பூந்தி சாப்பிட்டா வாந்தி சரி, வாந்தி நிக்கலன்னா லிவோ குடி, லிவோ.
வாந்தி ஆகுது. அண்ணா லிவா, அண்ணா லிவா குடிச்சா லவ் கேக்குது. நான் என்ன செய்வேன்? லிவா குடிச்சா லவ் கேக்குது. எனக்கு லிவா குடிச்சா புத்தி
என்னடா, என்ன பண்ணுது?
எனக்கு வர்றிய
ஒரே வாடா, அப்படியே அடிக்குதா? மேல ஏறான்.
அண்ணே, எனக்கு லவ்
லிவோ குடிக்க சொன்னா என்னாச்சு? ஏய், எங்கடா வைக்கிற?
அண்ணே அண்ணே சத்தாங்கல.
போட்டு தள்ளிடுவோம் பையா. லிவோ குடிச்சாலும் செட் ஆகல. சரி, கடைசியா சுகர் சாப்பிடு.
என்ன சுகரா? அண்ணே, சுகர் தின்னா பிகர் கேக்குது. நான் என்ன செய்வேன்?
சுகரு தின்னா பிகரு கேக்குது.
ஏய் விகாஸ், ஏய் விகாஸ்,
ஏய் சித்தாபங்க போகிறோம்.
ஏண்டா
அண்ணே, எனக்கு சுகத்தின பத்தி பிகரே கேக்குது.
திருமணம் தான்டா, திருமணம் தான்டா.
எந்த ஃபிகர் கேக்குது?
அங்க பாரு.
யாரா அது?
தூக்கம் வருதா?
என்னடா
என்னன்னு கேக்குற?
ஆ, தூக்கம் வருதா?
அங்க பாரு, எனக்கு பார்த்து வைக்க
யாருக்கு?
போலாமா?
ஏய் டேய், யாருடா? பாக்கல.
அதான் முட்டாளு.
அப்பா
எப்படி அவரு?
சூப்பர் சூப்பர்.
என்ன பாரு,
டேய் பையா, ஏடா வயசு கம்மியாக மாட்டேங்குது.
எப்படி முடி கரு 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 கருன்னு.
அப்பா
நான்லாம் பார்த்தா ஒரு 18 வயசு தான்.
18, ஏமா 18 தாங்க முடியா? ஏய் என்னடா பையா, நீ லவ் பண்ணது ஆளே கிடைக்கலையா?
ஏண்டா
ஓ, அந்த வயசான பாட்டை போய் இது பண்றியாடா?
மூடுற கூத்து. வயசு பொண்ணுங்க லவ் பண்ண பெரிய கஷ்டம்.
ஏன் ஏன்?
போலீஸ்கார கேஸ் பண்ணிடுறான். இந்த மாதிரி கேள்வி லவ் பண்ணி எந்த போலீஸ்கார நம்ம கேஸ் பண்ணணும்?
ஓ ஓஹோ, தெளிவா இருக்குடா.
அப்படி கூடிய சுத்துறான். அடே, அப்படி இருந்தாலும் இப்படி வந்திருக்கும் பொழுது
மாப்பிள்ள வந்திருக்கிறீங்க. ஐயா யாரு, எந்த ஊர், எங்க இருந்து வரீங்க, உங்களுக்கு என்ன தெரியுமா, எதுக்கு போறீங்களா, கல்யாணம் ஆச்சா, காய் என்ன ஆச்சா சொல்லுடா.
ஆமாண்ணே,
அண்ணே பாரு, எனக்கு கல்யாணம் ஆகி இது வரையுமே 18 வருஷம் ஆகுது.
முதல்ல நேரத்தில் சொன்னா செவரு போட்டு நல்லா நிறைய சொன்னாங்களா பேர.
கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆகுதா?
18 வருஷம் ஆகுது. இது வரையும் எங்க மாமி வீட்டுக்கு போனதுக்கு வந்தது கிடையாது.
என் செல்லுக்கு
ஏன்
ஏன்னு கேட்டுக்கா, எங்க மாமி வீட்டுக்கு பஸ் வசதி கிடையாது.
பயங்கரமாக இருக்கிற ஒரு டைம் விளையாடி பார்த்துலாம். செம்மையாக கிராஃபிக்ஸு
பஸ் வசதி இல்ல.
ஆமா, நடந்துட்டா போகணும், நடந்துட்டா வரணும்.
ஐஃபோனில்.
சரி.
திருப்பி
எடுக்குது எடுக்குது. அடே, எங்க மாமி வீட்டுக்கு போனா பஸ் வசதி கிடையாது. சரி, நானே எங்க வீட்டுக்காரி கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆனாலும்
ஆமா.
ஏய் அடே குளிர்.
நானே எங்க வீட்டுக்காரர் எங்க வீட்டுல இருந்தேங்க.
டேய்
சரி, ஒரு நாள் எங்க மாமனார் எங்க வீட்டு தேடி வந்தாரு.
நான் எங்க நாளைக்கு 10 தூங்க போறேன் போடா.
தம்பி யாரு வந்ததே, வருகா வருகா,
டேய்
வருகா
எங்க ஊர்ல மாரியம்மா திரும்பி கிசி.
மாரியம்மா திருவிழா திருவிழா திரும்பி இல்ல.
ஓ, மாரியம்மா திருவிழா போட்டாங்க. மாரியம்மா திருவிழா போட்டாங்க. நீனும் என் புள்ளி மாமனார்
மாமனார் சொல்லிட்டாரு.
லைட்டாக குளிருது.
சொல்லிட்டு எங்க வீட்டுக்காருக்கு ஒரே குஷி ஆகி போச்சு.
குஷி ஆயிடுச்சு, ரொம்ப நாள்
ஏன்னு கேட்டுக்கா,
எப்பயா
போகல.
யாரா இருந்தாலும் பெத்த வீட்டுக்கு போனா பெரிய குஷியா இருக்கும்.
சண்முக ஜெயெல்லாம் வர பண்ண வரல.
ஆமா ஆமா.
எங்க வீட்டுக்காரர் ஒரே குஷி ஆயிடுச்சு.
ஏய் எங்க ஊருக்கு வேற எங்கேயும் போயிடலாம்.
ஏ மனுஷன் மனுஷா, எனக்கு எங்க அப்பா வராது, அப்பான்னு கூப்பிட்டுக்கிறான்.
மனுஷா
கையிலப்பா பலகாரம் வாங்கி போகணும்.
பலகாரம் நிறைய வாங்கிட்டு போகணும்.
கையிலப்பா அவனுக்கு வெயிட்டா வைக்கணும்.
என்ன பலகாரம் வாங்கிட்டு போன?
போய் அதனால பாப்பா பக்கம் சுத்தணும்டா. எல்லாம் ஏகப்பட்ட ரேட்டு இருக்குது.
என்ன நண்பன் இப்படி ஆகி போச்சு?
ஓ ஆமா, பாப்பா வீட்டுல எல்லாம் ரேட் அதிகமா
உங்களுக்கு சொன்னானா இல்லையா?
முறுக்கு ஒரு முறுக்கு 10 ரூபா சொல்றான்.
ஹலோ, எங்கற நாடகம் உட்காந்து பார்க்கணும்னு பார்த்தோம்.
போண்டா ஒரு போண்டா 5 ரூபா சொல்றான். சுத்தி சுத்தி பார்த்தான். மறுபடி 10 10 நிமிஷம்.
எங்க ஜெயலாம்
ஏ ஆயா,
சாப்பிட்டாங்க.
நல்லா பேசாமா.
என்னாச்சா? அப்பா மனசு
மறுபடி 10 10 நிமிஷம்.
சரி, எதுவுமே வாங்க முடியல, எல்லாம் ரேட் அதிகமாகுது.
வீட்டுல இருக்கிற புள்ள இன்னொரு பேசுறேன்.
எல்லாம் ஏகப்பட்ட ரேட்டு. எல்லாம் சந்து கடைக்கு போட்டான்.
சந்தை கடைக்கு
சந்து கடவுளை கூப்பிட்டோன்னே மூணு பத்து பத்து வித்தான்.
உண்மைதான். ஃபோன் பண்ணி மிரட்டுறது தானே.
அப்படியே மூணு கூட வாங்கி
உனக்கு என் ஃப்ரீ டைம் கிடைக்கும், எனக்கு நல்லா ஃப்ரீ டைம் கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வெற்றி போட்டு அடிச்சு போடுன்னு ஃபோன் பண்ணி மிரட்டினான் அவன்.
வள்ளிக்கிழங்கு மூணு கூட வாங்கி
வெற்றி யாரு மேடம்
ஆ, அவன் ஏதோ இன்னொரு பையன் ஃபோன் பண்ணி.
போட்டு வேசுங்க.
எவன் சொல்லு?
அதுதானே நான் கேட்டேன்.
இதான் அந்த மாதிரி சொல்லவே இல்லை.
அவன் என்கிட்ட வளர்ச்சி சொன்னான்.
போட்டு மூணு போட்டு பேசி
யாரு யாரு?
பூஜை மகன் எவனா எனக்கு.
வல்லரசுக்கு வெற்றி சொல்ல
ஆ,
மூணு கூட எடுக்கணும்.
கண்ணாடி கிட்ட சொல்லிக்கிறான்.
ஏ யாரு? ரவுனேவா?
அடிக்கடிக்க எங்க சொன்னோம்.
இல்ல இல்ல, வெற்றி வெற்றி
அடியா புள்ள, நீ
வெற்றினா
வேலை தம்பி.
தண்ணி தூக்கி ரொம்ப பழக்கம், ஒரு கூட தள்ள போச்சுக்கோ,
அவன் ஒரு பொண்ணு வந்து பொண்ணு
லவ் பண்ண அந்த புள்ள, அந்த புள்ள வேற ஆளை வச்சு யாரும் மிரட்டுந்து.
ஓ, மூணு ரெண்டு கூட கூட
இவனேவா?
ஆ,
வெற்றி வெற்றி
நான் ஒரு கூட தூக்கிடணும்.
வெற்றியவா?
வெற்றியா?
ஏன் அந்த புள்ள லவ் பண்ணலையா?
காலையில நான் காலையில 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணா சாயந்தரம் 6 மணிக்கு மாமி போக முடியும்.
அது என்ன கோல மேசே தெரியல, ஏதோ பிரச்சனை அடிக்கிறாரு.
ஆட்டு வழி தான் நடந்து போகணும்.
ஆமா ஆமா, நடந்தே போகணும்.
அதான் நான் சொன்னா எந்த
மலை யார்கிட்ட போய்
யாரு யாரு ஒண்ணும் பண்ண முடியாது.
கூதி மகன் நம்பர் மட்டும் சொல்றேன், எங்க அங்கேயே போலான்னு நான்.
ஆ
சொல்லிருந்து போயிட்டு இருக்கலாமே.
போயிருக்கிறேங்க.
நேத்து வந்து இவங்கிட்ட கண்ணாடி கிட்ட சொல்லிக்கிறான் வெற்றி.
ஏறாம எங்க வீட்டுக்காரர் ஏன் என்னங்க என்னங்க
அதான் ஜெயிக்கிட்டான் நேத்து நடந்தது.
ஜெய் ஜெய் வந்து வல்லரசு கிட்ட சொல்லிவிடுது.
ஏண்டி பண்ணணும் தெரியலீங்க.
அதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரிண்டா.
எங்க அப்பா அம்மா அர்ஜென்ட் இல்ல,
வல்லரசுக்கு சொன்னது ஜெய் தான்.
டேய், நடந்து என்னைக்கு நடந்ததுன்னு தெரியுமா?
அவன் யார்கிட்ட சொல்லலையே? வெற்றி போய் யார்கிட்ட சொல்லு? சரி சொல்லு, யார்கிட்ட சொல்லு?
இது நடந்து இன்னைக்கு 10 நாள் நடந்தே.
சாப்பிடல நான் சொன்னேன்,
10 நாள் நடக்குது.
ஆ, உங்களை இப்பதான் தெரியும் அதெல்லாம்.
அடியா பிள்ளை நீயே பயப்படுற,
அவன் சொல்லவே இல்லை.
யாரும் சொல்ல வளர்ச்சி எனக்கு ஒண்ணும் தெரியும்.
வல்லரசுக்கு சொன்னதே ஜக்கு தான்.
வல்லரசு அதுக்கு முன்னாடி தெரியும். நான் உனக்கு கூட சொல்றேன், அவன் தான்டா.
வெற்றி சொல்லியே.
யாருக்கையும் சொல்றான், அவன் என்கிட்ட அவங்க தான் சொல்லலான்றான்.
ஆ,
என்கிட்ட வளர்ச்சி சொன்னான், வெற்றி சொல்றான்.
எந்த ஊர் அந்த பையன்?
அவன் கூதி பையன் தான் தெரியல.
அவன் ஒரு கூட தூக்கி நான் ஒரு கூட தூக்கிறோம்.
அவன் விட மாட்டான், அவன் ரொம்ப ராங்க பண்ணுவான்.
ரெண்டு கூட இருக்குது. ரெண்டாவது ஏறுறாங்க. அப்படியே
அதுவும்
போலாமா?
ரெண்டாவது மேல காலை வைக்க வைக்க ஏன் என்னங்க என்னங்க
ஃபோன் பண்ணி சண்டை, அந்த பையன்
நாடகம்
அதை விட்டுரு.
அவன் வல்லரசு அந்த புள்ள விட்டு ஃபோன் பண்ணி சொல்லி சண்டை, இது
பாக்குறியா?
என்ன என்னன்னு தெரியலீங்க.
பயங்கர பிரச்சனைடா,
அந்த வீட்டு புள்ள வீட்லயே சொல்லிடுச்சா?
ஒரு மலை இறங்கி ரெண்டாவது மலை ஏறணும்,
அருமையா போச்சு.
பயங்கர பிரச்சனை ஆயிடுச்சுடா.
லைட்டா பசிக்குதுன்னா
ஆ,
என்ன நினைச்சுன்னு தெரியல. நானும் கம்ப்ளைண்ட்
என்ன பைசுல அந்த பொண்ணுகிட்ட கேளுங்க, பேசுறியா இல்லையா?
வயசுல என்ன ஆச்சுன்னு தெரியல. அவள் தான் நான் பிரேக்கப் ஆயிடுச்சு. அவள்
இருந்து ஒரே கூட தான் இருக்குது.
இல்லடா, அது
ஒரு மலை ஏறி ஒரு மலை இறங்கினா மாமி போயிடலாம்.
அவன் கெஞ்சி நாய் கெஞ்சினா கெஞ்சினான், எதுதான் பண்ணிக்கலாம்.
ஏ, அந்த மாதிரி பண்ற பொண்ணு தான் இப்படி பண்ணாது.
அப்படியே மூணாவது மலை ஏற ஏற எங்க வீட்டுக்காரு ஏன் என்னங்க
இப்படி எல்லாம் வருமா? ஊருக்கு வருமா?
ஆஹா, அந்த புள்ள தெரியல.
என்னங்க
நல்லா சொல்லிக்கிறதா?
நான் என்ன நீங்க ஒப்பனும் ஒண்ணு
இத்தனை நாள் நல்ல பொண்ணு இப்ப நல்லா பேசல.
நல்லா இல்ல.
நான் வர கோவம், நான் நடந்து வரல, என்ன தெரியலீங்க.
ஒரு சில விஷயம்லாம் கேட்கும் போது அந்த புள்ள எதாவது சொல்லுதான்டா. டேய், நான் இப்படிதான் பண்ணுவேன் சொல்லிட்டு
லைட்டா பசிக்குதுன்னா
இப்படி எல்லாம் பேசுனதே இல்லை இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு.
அந்த புள்ளையா உனக்கு நான் பேச மாட்டாங்க.
ரெண்டு கூட காலியாச்சு.
இல்ல, எனக்கு 2 வருஷமா தெரியல.
நான் சொன்னேன், புள்ள எனக்கு லைட்டா பசிக்குது.
டேய், அப்படின்னு சொல்றது இப்ப எனக்கு எங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
தெரியாது.
அது மாதிரி தான் ஒரு சில விஷயம். அவங்களுக்கும் அந்த மாதிரி தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தெரியும்.
சாப்பிட்டு மூணாவது கூட காலி பண்ணிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போனா 5 ரூபாய்க்கு
இப்போ நான் எனக்கு கூட இப்போ நான் உன்னை பார்த்தா இந்த பையன் இப்படி தான் உங்களுக்கு தெரியும்.
சரி விடு, இவன் மட்டும் ஓய்வு.
அப்படிதான் உனக்கு வந்துச்சு. எனக்கு அதான் கோவம் வந்துச்சு.
சரி மூணாவது மலை ஏறி அடியா புள்ள அங்க பாரு லைட் எது
ஆனா இந்த பிள்ளை நான் உண்மையா தான் லவ் பண்ண அப்படின்னா சரி நான்
நான் இந்த பொண்ணுகிட்ட பேசினா வந்து வேற யாரும் பார்க்கல.
ஆ
அதான் உங்க அம்மா வீடு, அங்கதான் மாரியம்மன் விசேஷம்.
அதுதான் நான் சொன்னான், எல்லாத்தையும் சொன்னான், ஒண்ணுமே இல்லை.
அப்படியே நடந்து போன போயிடலாம். மூணாவது மலை இறங்குறா, பாதி மலை இறங்குறாங்க.
நான் ஃபர்ஸ்ட் ஒரு புள்ளைய ஒரு பேசினா பிரச்சனை மச்சான்.
ஐயோ என்னங்க என்னங்க
இவனே
அந்த புள்ளி அதாவது காலேஜ் அந்த புள்ளி எத்தனை பேர் பார்த்துக்கோ.
பொடியா
இவன் பண்ண வேலையெல்லாம் அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுமா எனக்கு தெரிஞ்சிடும். அதுதான் சொல்லுவேன்.
இப்பயும் தெரியுமே.
ரெண்டரை கூட பொடி வாங்கிட்டு மூணு கூட
இப்பயும் அவன் 2-3 லவ் பண்ணதெல்லாம் தெரியுமே.
ஆ
அவன் எக்ஸ் எல்லாம் பிறந்தநாள் விஷ் பண்ணதெல்லாம் தெரியுமே.
கடப்பட கடப்பட
ஆ அப்போ அந்த புள்ள அவன் அந்த எக்ஸ் ஒய்ல வந்து அந்த புள்ளைக்கு என்ன பண்ண, அந்த புள்ளைக்கு ஏற்கனவே காலேஜ் நிறைய புள்ளையும் ப்ரொபோஸ் பண்ணுவான்.
காட்டிருக்கிறேங்க. நீ எதுக்கு பயப்படாத.
நிறையா சொன்னான்.
நேரா போய் ஆலமரத்தடியில உக்காருங்க.
2 வருஷம் கூடயே இருந்துட்டு இப்படி பண்ணக்கூடாது.
ஓடியான்னு தெரியாது, ஒன்றும் ஜீரணிக்க முடியல.
ஆ,
ஆலமரத்தடியில உக்காருங்க.
அந்த புள்ள ஒரு மாதிரி சொல்லி படிச்சான்டா, எனக்கு செம குடும்பமா இருந்துச்சு.
நேர போய் பக்கத்துல உட்காந்துக்கிறான்.
நீ வேற எதுனா பண்ணிருந்தா
உட்காந்து ஏங்க விட்டியாங்க விட்டியாங்க விட்டியாங்கன்றா.
டேய் வேற என்ன பண்ணல.
அப்படியா இருந்தா அந்த பொண்ணு இப்படிலாம் இப்படிலாம் வந்துங்க, அது வீட்டுக்கெல்லாம் வருமா சொல்லுங்க, தங்குமா?
அந்த பையன், ஒரு பையன் நைட்டு 12 மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்டான்.
எனக்கு தெரியல என்னடி எனக்கு என்னடி ஏ வாங்க வாங்க போய் பார்த்தா
ஒரு பையன் ஃபோன் பண்ணி அவன் என்ன கேட்டான், உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் யாரும் வேலைக்கு போகிற ஃப்ரெண்ட்ஸ் தான் கேட்பாங்க அப்படின்னு கேட்டானா.
என்ன வேலைக்கு வைக்கிற?
நீயே கேட்கவே மாட்டேன். அந்த பையன் ஒரு புள்ள 12 மணி வரைக்கும் பர்த்டே விஷயம் பண்ணுங்கன்னு தெரியும்.
பாருங்க எப்படி நடந்து போகுது.
இப்போ லேடிஸ் பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக பிள்ளைங்க சொல்லிட்டு விஷ் பண்ணான்.
அவ சொல்ற எப்படி நடந்து போகுது.
இப்போ ஒரு பையன் அவன் நேரத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்கறான், என்ன சொல்லுவ ஓ கரெக்டாக அன்னைக்கே அந்த பிரச்சனை.
அன்னைக்கு இருந்தா அன்னைக்கு தான் பிரச்சனையா?
எனக்கு தெரியல, எங்களுக்கு
அன்னைக்கு அவன் சொல்லு இல்லையா? அன்னைக்கு கால் விட்டு வந்த வந்து
அடுத்த நாள் அதெல்லாம் பிரச்சனை அதெல்லாம் எங்க தரலாம். நீ சொல்லு, ஓப்பனாக சொல்லு.
ஆமா பெரிய அதிசயம்.
நீ எக்ஸைட்டாக நானே சொல்கிறேன். அது வரைக்கும் இருந்தேன்.
மாமா
ஏய் போக முடியாது, முடியாதுப்பா, நீ வேணா முன்னாடி வாங்கப்பா.
ஏய் கொஞ்சம் முன்னாடி இருக்கலாம்னு கேட்டான் அவன்.
வேணாம் வேணாம், டஸ்ட் வருது.
இல்ல அவனுக்கு பனி இது பனி உள்ள இருக்கிறான்.
அவன் சண்டை பிடிக்கிறானே கேளு.
லாஸ்ட்ல என்னதான் சொன்னான் வேணான்ட்டானா?
அந்த பிள்ளை வேணாம்.
அப்படி கோழிக்கறி குழம்பு, அப்படி விளக்கு மாவு,
அதான் நீ
நான் சொல்றேன் இல்லையா, நைட் 12 மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டா என்ன கேளு, நீ என்ன பண்ண சொல்லு, சொல்லு என்ன சொல்லுவேன்னு.
அப்படி என்ன வாழைப்பழம் ஃபுல்லா சாப்பிடுங்கடா.
என்ன சண்டை தான் வரும்.
ஏ மருக மருகா, நான் கேட்ட காட்டுவே யாரெல்லாம் வரும் படுத்துக்காங்க.
நீ நீ என்ன கேட்கல, அவன் என்ன தப்பெல்லாம் கேட்கல.
யார் அவங்க?
யார் அப்படி கூட அவன் கேள்வி கேட்கல. இப்படிதான் கேட்டானா. உனக்கு கேர்ள்ஸ் யாரும் ஃப்ரெண்ட் இல்லையா, ஒரு வேலைக்கு வந்து கேர்ள்ஸ் யாரும் ஃபோன் பண்ணி கேட்கவாடா, ஜென்ஸ் தான் ஃபோன் பண்ணி, அது 12 மணி தான் கேட்கவாடா.
படுத்துக்கு போது நைட் 1 மணிக்கு எந்திரிக்கிறியா என்னங்க என்னன்னு
ஓ, இங்க டாடா கம்பெனிலையா?
ஆ
டாடா கம்பெனி போற வீடு எல்லாமே இதே வேலையா இருக்குது.
ஏண்டி நைட்ல ஓதுற பண்ணி இங்க ஏண்டி ஓதுற பண்றோம்?
ஒரே ஆள் வந்து இப்படியே பண்ணுவாங்க.
ஓதுற பண்றோம்
கேட்கல
இப்படிதான் சிம்பிளா தான் கேட்டேன். நான் போவேன் வேற ஏதாவது கேட்டத கூட பிரச்சனை இல்லை.
கோரிக்கை கிணத்துக்கு
இல்ல இல்ல, டாடா கம்பெனி சரியில்லை.
அந்த புள்ள அதுக்கப்புறம் அடுத்த நாள் போயிட்டு பயங்கரமா வல்லர்ஸ் ஃபோன் பண்ணலாம் எடுக்கிறது இல்லையா, ஏகப்பட்ட டென்ஷன் பண்ணிருக்குது.
ஆ
வல்லடிச்சு போட்டு சரியா புடி பிடிச்சி விட்டான். ஏங்க அவன் போல வரலாம் போகலாம் பழகலாம் ஒரு 2 வருஷம். அவன் என்ன வளர்ச்சி எனக்கு போன் கேட்கும் போது
ஏய் வந்து உக்காருங்க முன்னாடி வா.
ஏப்பா தம்பிங்களா, உங்களே பார்த்தா நிக்கிறாங்க. நீங்க விளையாடுறவங்க சவுண்டு கம்மி, உங்களுக்குள்ள விளையாடுங்க.
ஏய், எங்களுதே ஒரு பிரச்சனைக்குதாப்பா, நீங்க பண்ணுங்கப்பா.
உங்களுக்குள்ள ஒரு
உக்காரது பிளான் பண்றாங்க, நீ யாருப்பா?
அடே நான் சொன்னேன் அடியா புள்ள
ஏன் கேட்டாங்க?
அதான் நான் சொன்னேன் அடியா புள்ள உன் காட்டுல உன் பீ நடந்து போச்சு, நேரம் போய் அடுப்பு முக்கில் உக்காரு, எடுத்து பீ போயிடணும்.
அவ்வளோதான் முடிஞ்சா?
அவ்வளோதான், அது முடிஞ்சு.
அக்கா சொன்னான். இவன் என்ன பண்ண போய் அடுப்பு முக்கில உட்காந்தா பாரு, சாப்பிட உட்காந்துதோ பீ அப்படி போல இப்படி போய் பொழுது போ.
ஒரு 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 4 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்படி வாய்ஸே வரல சுத்தமா. அவன் வாய்ஸ் அப்படி ஒரு மாதிரி இருக்கும்.
யாரு வெற்றியா?
போனால்
நான் ஏன் விட்டியாங்க விட்டியாங்கன்ற
அதான் அதனால தான் வேலையை விட்டு வந்துட்டானா?
வியாழக்கிழமை நைட்டுன்னு நினைக்கிறேன்.
என்ன இங்க பாருங்க எப்படி கால் நடந்து போச்சு, இங்க நடக்கவே இல்லைன்றா.
வியாழக்கிழமை இல்லை அன்னைக்கு போனோம். வியாழக்கிழமை நைட்டு அவன் பேச அப்படி அவன் திரும்பி திரும்பி அழுதான்டா.
ஆனா காட்டுல நடந்து போன அதிசயம் எங்களுக்கு தான் தெரியும்.
அதுதான் கம்முனே கிடக்குது, பேச மாட்டேங்குது.
இல்லைன்னா எப்பா ஆலாமரத்தளவு நிக்குது,
பொழுது பேச மாட்டேன் பாரு, கம்முனே
கம்முனே தான் அவன் பாடுக்கிறான்.
ஆலாமரத்தளவு ஆமை நிக்குது.
ஆமா மேல தலை வைக்காம எங்க வீட்டுக்கார பீ காணாம சில்லுன்னு போய் ஆமைக்கு சாகாம ஆமா நான் சாகணும்.
உள்ள தான் நான் சொன்னான், எப்பயுமே வந்து பண்றது வந்து தனியா பண்ணிக்கடா,
ஓ, ஆமை
அது நடந்து போச்சு.
இந்த நாட்டுக்கே தெரியுற மாதிரி ஸ்டேட்டஸ் வீட்டு பொண்ணு வந்து
இங்க சாப்பிட நடக்கவே கொடுக்க உக்காந்துக்கிச்சு.
ஓ, உள்ளாவே உழுந்துருச்சு கப்புன்னு உனக்கு.
தேவையில்லாத பொண்ணு இல்லைன்னு ஆகி போச்சு.
எங்க வீட்டுக்காரர் கூப்பிடுறா, பெருஞ்சா மானம் போயிருக்கு.
வீட்டுக்கு அதுதான் எனக்கு
நான் கவனிக்கணும், நேரா 18 ஊர் கவுண்டமார கூப்பிடணும்.
இப்போ மம்மியெல்லாம் என்ன ஆ அந்த வெங்காயம் தான் வேணான்னுச்சு.
18 ஊர் மாலம், 18 ஊர் வாரியம் எல்லாரும்
எல்லாரையும் கூட்டு போற.
ஓ, நாம் சொல்றது எங்க கேட்கறான்?
கூப்பிடணும். அப்படியே ஆட்கார் 20 பேரு
இன்னும் புதுசாக கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆட்டுக்கார 20 பேரியா?
எல்லாரும் கூப்பிடுற கூடிய கூடிய கூட்டு போய் நேரா எங்க வீட்டுக்கார முக்கில் எங்க அடுமுக்கில் பீ உக்காந்தானே
நம்ம பின்னே பண்ணிட்டு என்ன பண்றது கல்யாணம் பண்ணிட்டுக்கு அப்புறம்?
ஆமா, எல்லாரும் உட்காந்து பாக்குறீங்க.
அங்க போய் உக்காந்துக்கிறான். எல்லாரும் நிச்சு பாக்குறாங்க.
அது அந்த பொண்ணே பரவாயில்ல, முன்னாடி பண்ண
போதுன்னு பாக்குறேங்க. சரி 18 ஊர் மூலம் அடிடா அடிடா அடிடானா ஜோர அடி அடிவானா
பண்ணிட்டாங்க.
போன இன்னொரு பொண்ணு அந்த
அடி அடின்னு ஏ பிஏ போகணும்
ஒரு நாள் நான் தெளிவாக சொன்னேன்.
அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, இன்னொரு பொண்ணு பண்ணுவான் ராஜலட்சுமி அந்த பொண்ணு நல்ல பொண்ணு.
பி போல. ஆனா அது சாய் மடிச்சு 101 ரூபா காணிக்க வைக்கணும்.
ஆமா,
ஆனா தருமீர் மாமர்களே
அதுவே டெய்லி
போய் போய் இப்படியே மாட்டி
பீக்கு காணிக்க வச்சு நான் 101 ரூபாய் காணிக்க வச்சு
சொல்லு, எதுக்கு நீ சொல்லு.
நல்ல பொண்ணுன்னு தான் பிடிச்சான், இப்படி பண்ணிடுச்சு.
இப்போ அது ரெண்டு பிள்ளை இல்லாமல், அது நல்ல பிள்ளை இல்லாமல் பிள்ளை நல்ல பிள்ளை
பெருந்தூர் ஓட்டணுமே.
ஆமா ஆமா,
இப்ப சாய் மடிச்சு 101 ரூபாய் காணிக்க வச்சு தானே,
சந்தோஷம்.
உண்மைதான்ப்பா.
அது மாதிரி பீக்கு 101 ரூபாய் காணிக்க வச்சான்.
நான் லவ் பண்ணிட்டே வரணும். இதுதான் முன்ன
வச்சுட்டு எல்லாம் 18 ஒரு மூலம் அடிக்கா அடினா அடினா
ஒன்னே ஒரு நாள் இருந்ததுதான், அவ்வளவுதான்.
செட் ஆகணும் லைஃப்.
ஜோர அடிக்கிறானா.
தனியாக இருந்தால் நம்ம கம்முன்னு அடிச்சாலும் லைஃப் என்ன அசிங்கமாக நான்
ஏ பிஏ போ
ஓ, போன்னு சொல்ற.
சொல்கிறேன்.
ஏ பிஏ போகணும்.
நீ ரெண்டு மூணு லவ் பண்ணிருக்கேன்னு தெரிஞ்சுங்க.
பி போடுறா பஞ்சு பார் போவான்.
அந்த பிள்ளை கம்முன்னு
போவா
இடத்த வேக சலாக்கு இடத்தான். பிஏ சடா சடா சடானா
அந்த பொண்ணு இப்படி பண்ணின்னு கூடாது. வருது போகுது
வீட்டுக்கார பீ சரியா
நான் எதுக்கு போட்டோ சொல்லிட்டு
அடிச்சு வீட்டுக்கு 18 ஊர் கவுண்ட வாயிலையும் கொடுக்காரு பிஏ, 18 ஊர் மோளக்கார
கடவுளை,
மூடலையா?
வாயிலையும் கொடுக்காரு பிஏ, ஆட்டுக்கார 20 வாயிலையும் கொடுக்காரு பிஏ, பூங்காட்டுற வாயிலையும் கொடுக்காரு பிஏ.
ஆட்டுக்காரர் பூரா போய் உன் பீய வீட்டுக்காரி பீய தான் பாத்துட்டு இருப்பாங்களா?
ஏ அங்க அப்படி நினைச்சுடா அங்க அடிச்சு அடிச்சு புடிச்சு இங்க வந்துக்கிறேன். அப்படின்னு யாரு எந்த ஒரு வேலை சொல்றான்?
எல்லாம் பார்த்து நானே
நம்மளாம் ஏதோ யோசிச்சு வச்சுக்கிறான்.
ஏ வணக்கம் மாடு.
அவங்க சொல்றாங்களே,
எங்க போயிட்டு
இந்த ஜென்ரேஷனே சரியில்லை.
இன்னும் வாரல கல்யாணம் பண்ணி வெளியே போகல.
கல்யாணமே பண்ண வேணாம்னு அவன் எதுக்கு என்ன லவ் பண்ணும்போது நல்ல பொண்ணுன்னு பார்த்தா, நல்ல பொண்ணு நினைக்கிற பொண்ணு இப்படி பண்ணா என்ன பண்றது?
ஏய், இந்த எல்லாம் ஒரு நாள் பேசவே இல்லை. ஒன்று ஒரு நிமிஷம் பேசுறேன். லைஃப் செட் ஆகலாம், பிரச்சனை இல்லை. வேலை வேலை
எவ்வளோ வெயிட் பண்ணுவேன்.
வெயிட் பண்ணுறதோட அந்த பொண்ணு நேரில் பார்க்கணும். எவ்வளோ ரீசெண்ட் ஆகி தெரியுமா? நான் என்ன பேசுறேன்? ஒரு நிமிஷம் பொண்ணு அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடணும்.
அண்ணே வாங்கண்ணே, வணக்கம்.
அடே வணக்கம்.
ஆமா
வேலை நான் திட்டு திட்டுன்னு திட்ட மாட்டாங்களா?
நான் தான் அகல விட ரயில் பப்பன். அருமைக்கு வில்லம்பரம் கோபப்பட்ட
தெரியுமா?
ஒரு நாள் தெரியும்.
நாடகமலை வெட்டு இப்ப என்ன ஊருக்கு ஒரு பெருமை பேர் உண்டு.
ஆமா ஆமா ஆமா
அப்படி இருந்தாலும் இன்றைய நாடகம்
இல்லை, நான் சொன்னான்
ஆமா, எதற்காக நாடகம்?
எதுக்கோசரம்?
ஒரு பிள்ளைங்களோட
ஆமா
என்ன நாடகம் கம்பெனி சேர்ந்த ஆசிரியர் கூறுவார்.
நடவடிக்கை பேசி அந்த பிள்ளை எந்த அளவுக்கு பழக்கம் அப்படின்னு.
ஆகட்டும்.
பைபிள் இப்படி செட் பண்ணோம்.
அம்மா வணக்கம்.
கரெக்டாக அந்த பைபிள் பின்னாடி வரைக்கும்
தமிழ்நாடுடைய பண்பாடு
ஆமா,
விளாட்றோம் பார்க்கணும்.
வந்தவருக்கு வந்து வழிபாடு.
வழிபாடு.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர் வட்டம் பாப்பாரப்பட்டி அடுத்த வளருடை மாநகரத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ஓம் சக்தி நாடகக்கலை குழுவால் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாகுண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலால் நோக்குண்டாம் மேல் நுடுங்காது பூக்கொண்டு திருமேனி தும்பி பல தப்பாமல் சார்வார் தமக்கு.
மாவட்டம் வட்டம் அடுத்த சேர்ந்த ஆமா நமக்கு ஆமா
எந்த ஒரு செயலை செய்யும் போதும் முழுமுதற் கடவுளார் கூடி விநாயகர் பெருமானை தொழுது போற்றி பெரிது பெரிது பூணமோ பெரிது பூணமோ நான்முகன் படைப்பு நான்முகனோ கரியமால் உந்திரவதரித்தவர் கரியமாலோ அலைக்கடல் ஒரு ஒழுக்கம் அலைக்கடல குருமகாமணி பிறந்தவர் குருமகாமணி கலசத்தில் பிறந்தவர் கலசமோ அரவத்திற்கு ஒரு பாரம் அரவமோ உமையவளுக்கு திருவிரல் மோதிரம் உமையவளோ இறைவனுக்கு அடக்கம் இறைவனோ தொண்டருக்கு
ஆமா தெரியுது படிப்பு வணக்கம் வணக்கம் பிறந்தவர் பாரம் மோதிரம் வணக்கம்.
தெரிஞ்ச அந்த
அடக்கம்
ஆமா
பையன் பேசுறது அந்த பொண்ணு ஏதாவது சொல்லுங்க ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு
தொண்டருடைய பெருமையை உலகத்தில் யாராலும் கணிக்க முடியாது.
முடியாது.
பாரதபுரத்தின் பொன்னாடு
சமாளிச்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை.
பொன்னாடு
தருமபுரி மாவட்டம்
மிரட்டுச்சு.
ஃபோன் இல்லாமல் பிஸி பிஸின்னு நினச்சோம்.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர் வட்டம்
அதுக்கப்புறம் இவன் பேசி
வட்டம்.
பாப்பாரப்பட்டி அடுத்த மாதல்லி
அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணி
ஆமா
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்காக 23ஆம் ஆண்டு சிவராத்திரி விழா
அதில் சுரேஷ் சொல்லிட்டாங்க. சும்மா ஆளு கூட்டு மாற்றணும் இது போட்டு மாற்றணும்
விழா.
மாதலில் இருக்கக்கூடிய ஊர் கவுண்டர்,
என்ன
ஆமா ஆமா ஆமா
மந்திரி கவுண்டர், கோயில்கார கவுண்டர் மற்றும் இந்த கோயில் பங்காளிகள்
ஃபோன் பண்ணி பிளாக்மெயில்
ஆமா
எல்லா ஊர் ஒரு 50 ஊருக்கு மேல இருக்க மாட்டேங்குது
ஆமா
அந்த
இல்லையா?
ஆமா
பொண்ணு அந்த பொண்ணை வச்சு பண்ணுவான்.
எல்லா ஊர் பங்காளிகளும் மற்றும் நாடகக்காரர்கள் சேர்ந்து
அவன் சொல்கிறான் எனக்கு இவன் கான்காலில் போட்டால் நான்
ஆமா
இணைய உளவாக இல்லாத குரல் கனியிருப்ப தாய்த்தவன் கற்று
பயங்கர பேசுவான் இங்கிலீஷ் எல்லாம் ஒன்றும் அவனுக்கு தெரியல.
கற்று
வள்ளுடைய வாக்கு நல்ல சொல்லை காதால் கேட்கணும்,
நான் அந்த பொண்ணு லைனில் கூட போட்டான்.
கேட்கணும்.
அதை கண்விழித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி
புறம்போக்கு இந்த எதனா ஒரு அங்கே இடத்த அந்த வார்த்தை வாயில
ஆமா
இந்த நாள் நாடகம் விட்டுருக்கிறாங்க.
வந்தான். என்ன ஒரு லவடிக்கு போனா
விட்டிருக்காங்க.
மகா சிவராத்திரி
ஆமா
எந்த ஊர் சொல்ல அங்கேயே வரணும்னு சொல்லணும்.
நாள்ல கண் விழித்து ஒரு நாளாவது இருக்கணும்
ஃபஸ்ட்டு அந்த வார்த்தையும் வாயில வந்தான்.
இருக்கணும்.
அப்படின்னு சொல்லி நாடகம்.
எந்த இடத்துல சொல்ல அங்கேயே வரணும்னு சொல்லணும்.
நாடகம்.
அதனால இந்த நாடகத்தில்
எந்த ஊர் இருந்தாலும்
மாதிரியே வந்து அடிச்சு போடுவான் நான்.
என்ன நாடகம்?
ஆமா
அந்த பொண்ணு ஸ்ட்ராங்காக இருந்தா கூட வந்து கேட்டுன்னு நம்ம
சிவபெருமான் இறைவனாக கூடிய சிவபெருமானுக்கு
ஆஹா,
ஆமா
இல்லை இவன்கிட்ட
மூன்று கண், மூன்று கண்ணா இருந்தாலையும்
அந்த பொண்ணை சொல்லி தான் இவன் பேசுறான்.
அதே தான். அதனால
ஆமா
வலது
நாம என்ன
ஆனால் அந்த
கண்ணை படிப்பது
பண்ண முடியும்?
புள்ள அந்த
ராமாயணம், இடது
ராமாயணம்,
அளவுக்கு அந்த அளவுக்கு மோட்டிவேஷன் பண்ணுவான்.
கண்ணை படிப்பது மகாபாரதம்,
மகாபாரதம்,
இந்த ஊர் மாதிரி
நெற்றி கண்ணை படிப்பது கந்த புராணம்,
கந்த புராணம்.
ஊருக்கெல்லாம் தெரியும்.
சிவரகசியம்.
இங்க வந்து அடிக்கிறான்னா அவன் எவ்வளோ சுளுக்கல் பண்ணுவான்.
அதனால மகாபாரதத்தில் ஒரு சிறந்த காவியமாறக்கூடிய
நான் சொன்னேன், அவன் என்ன ஒரு சின்ன
ஆமா
பாஞ்சாலி வனவாசம்
மயிர் கூட இல்லாமல் தலைமுடி கூட போட முடியாது,
ஆமா
அலும்பாசுரன் வதம் என்று சொல்லக்கூடிய நாடகம்.
கையை வச்சு உயிரை வச்சு போட்டு போயிடுவான் மாதிரிக்காரன்னு
நாடகம்
பாரத போரெல்லாம் முடித்து
சொன்னான்.
முடித்து.
5 நாள் பிறகு பாஞ்சாலி வனவாசம்
அவன் பெட்டு லூஸ் ஆன்னு
ஆமா
அலும்பாசுரன் சண்டை என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் தலைமை தாங்கி வரக்கூடியவர்
லூஸ் இப்படி சொல்லுங்கண்ணா மயிர் கூட போகலாம். அந்த
ஆமா
வேட்டவன் என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் அலும்பாசுரன் சொல்லக்கூடிய அசுரன் வரக்கூறார்.
பொண்ணு பக்கம் பேசுவாங்க கான் கால் இருந்ததுனால அவன் சொல்லுங்கடா அப்படியே அந்த பிள்ளை அசந்து போயிட்டுங்கண்ணா.
வரப்போகிறார்.
அவரால் மற்ற சமாச்சாரம் அதன் மூலியமாக பணம் கொடுக்கணும்னு சொல்லி
எப்படி பேச சொல்லுங்க. அந்த பிள்ளை சைலண்டாக பேச அந்த பிள்ளை ஏறி உட்காந்து
ஆமா
மாதவி கிராமத்தில் கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்காக எல்லாரும் வந்திருக்கிறாங்க இல்லையா?
தப்பு தப்பா பேசுவாங்க
ஆமா
எல்லாரும் ஊர் பொதுமக்கெல்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய காணிக்கை
நம்ம பேசுறதே பயந்து
நாளைக்கு
நம்ம ஊருக்கே தெரியும்.
இல்லை மாதிரிலே வந்து அடிக்கிறானா அவன் என்ன எந்த
கொடுக்கக்கூடிய காணிக்கையானது அதே மாறி மகமாறி அங்கரி சுந்தரி ஜெம்பு ஜுடதியா இருக்கக்கூடிய அதே
ஆமா
தெரியாது.
மல்லாந்தராக இருக்கக்கூடிய அங்காள அம்மனை கொடுக்க அங்காள பரமேஸ்வரியோ எல்லாருடைய குடும்பத்தாருக்கு நரைத்திரை மூப்பு சாப்பாடு நோயற்ற வாழ்வு குறைவில்லாத செல்வம் தர வேண்டும்.
உனக்கு ஆமா தர வேண்டும்.
வாழ்க வளமுடன் நாளும் நலமுடன் அருளை தர வேண்டும் என்று சொல்லி ஆதிசக்தி அம்பிகை வாழ்த்துவோம்.
ஆமா வாஸ்தவம் வேண்டும்.
அழிவுடைய காணிக்கை நாடகத்திற்கார். அதே போல பாரத முறிஞ்சு பொன்னாடு நம்முடைய
ஆமா
இதே போறாங்க
பேரூராட்சி சேர்ந்த வள்ளூர் சேர்ந்த
ஆமா
ஊர்ல இல்லாத.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திற்காக தர்மகர்த்தா ஐயா வரக்கூடிய முனுசாமி ஐயா அதுக்கு முன்பாக நாங்க 4-5 வருஷம் ஆகும்.
ஆமா ஐயா. ஆமா 5 வருஷம் இருக்குங்க.
அதனால் வள்ளூர் கூடிய தர்மகர்த்தா ஐயா முனுசாமி ஐயா அவருடைய காணிக்கை அதே அங்காள பரமேஸ்வரி அம்மாவை கொடுக்க பார்வதி
நாளைக்கு உனக்கு
இதெல்லாம் போட்டு வந்துட்டேன் கைக்கு
பாஞ்சாலி அவர் உருவம் தான் அந்த மங்களம்.
ஆமா. மங்களமா.
அதே போல அந்த அன்னாருக்கு நோயற்ற வாழ்வு குறைவில்லாத செல்வத்தை தர வேண்டும்.
ஏய். ஆமா.
கனகபுர சௌபாக்கியம் அள்ளித்தர என்று சொல்லி ஆதிசக்தி அம்பிகை வாழ்த்துவோம்.
ஏய். பார்த்தோம்.
அனைவருடைய நாளைக்கு நலம் கொடுத்திருக்காரு.
தம்பி விளையாடுற ஞாபகம் வச்சுக்கா, ரேட்ரி பிடிச்சி விட்ருவான்.
ஏ.
இப்பதான் அடிச்சு அடின்னு தம்பி சொன்னா முடிச்சு விட்ருவான், ஞாபகம் வச்சுக்கா. கையெல்லாம் தைச்சலாம் போறாங்க, கை தம்பி முடிச்சு விட்ருவான், ஞாபகம் வச்சுக்கா.
உயர் திருவாளர் முகநக நட்பது நட்பல்ல, நெஞ்சத்து அகம நட்பது நட்பு.
ஏய். ஆமா. நட்பு.
பெரும் மதிப்பிற்குரிய ஐயா சிம்ராஜ் ஞாபகக்கூடிய நாளுக்கு அதே மாண்டு வைகுந்தம் சேர்ந்த குப்புசாமி வாத்தியார், சின்னசாமி வாத்தியார், அரிய.
ஐயா. யானைக்கு. ஆமா. ஏய். வாத்தியார்.